சோ ஒரு நாள் காலை நீங்க கண் திறக்கும்போது ஏதோ ஒரு மாற்றம் நெருங்கி வருது போல மனசுக்குள்ள ஒரு உணர்வு வந்துச்சா, அது சும்மா இமேஜினேஷன் இல்ல. பல பேரோட வாழ்க்கையில பெரிய பணச்செழிப்பு வருவதுக்கு முன்னாடி இயற்கையும் சூழலும் சில சின்ன சின்ன அறிகுறிகளை அமைதியாக காட்ட ஆரம்பிக்குது. ஆனா அதை கவனிக்க தெரிஞ்சவர்கள் தான் அந்த மாற்றத்துக்கு தயாராகிறாங்க. கவனிக்காம விட்டுடுறவங்களுக்கு அது சாதாரண சம்பவமா போயிடுது. வாஸ்து சாஸ்திரமும் பழமையான ஆன்மீக நம்பிக்கைகளும் ஒண்ணு தெளிவா சொல்றது, பணம் வாழ்க்கைக்குள்ள பெருகப் போகுதுன்னா மகாலட்சுமியின் சக்தி முதலில அந்த வீட்டை உன் சுத்தி நடமாட ஆரம்பிக்கும். அந்த நடமாட்டத்துக்கான சின்னங்கள் தான் இப்போ நாம பார்க்க போற அறிகுறிகள். இவை பயப்பட வைக்கிற அறிகுறிகள் இல்ல. மாறாக நீ தசமசன் சசுரு நீ சரியான பாதையில் இருக்கன்னு சொல்லும் தெய்வீக சைகைகள். முதல் அறிகுறி, கருந்தேனிகள் திடீர்னு வீட்டுக்குள்ள தோன்றுவது. எந்த பருவமும் இல்லாம, எந்த காரணமும் இல்லாம சமையலறை, சாப்பாட்டு மேசை அல்லது வீட்டு மூலையில கருந்தேனிகள் வரிசையா நடமாட ஆரம்பிச்சா அதை உடனே தொல்லைன்னு நினைக்காதீங்க. பழைய வாஸ்து நம்பிக்கைகள் படி கருந்தேனிகள் என்பது செல்வ சக்தியை ஈர்க்கும் உயிரினங்களாக கருதப்படுது. அந்த வீட்டுக்குள்ள நல்ல அதிர்வுகள் அதிகமாகும் போதுதான் தேனீகள் அங்கே வர ஆரம்பிக்கும். அதாவது அந்த வீடு புண்ணிய சக்தி நிறைந்த இடமாக மாறிக்கிட்டு இருக்குது என்பதற்கான சின்னம். குறிப்பாக கருநிறம் அல்லது பசுமை நிறம் கலந்த தேனீகள் கூட்டமா வந்து சில நாட்கள் தங்கினா அது பணப்புழக்கம் அதிகரிக்கப் போகுது என்பதற்கான நிச்சய அறிகுறி. இதை பார்த்து பயப்படாம மனசுக்குள்ள நன்றி சொல்லி வீட்டை சுத்தமாக வைத்துக் கொண்டா அந்த சக்தி நிலை பெறும். இரண்டாவது அறிகுறி, காலை நேரத்துல சங்கொலி கேட்பது போல உணர்வு. காலையில கண் விழிச்ச உடனே எங்கிருந்தோ மென்மையான சங்க ஒலி காதுல விழுற மாதிரி தோணினா அத சும்மா காதுக்குள் ஒலிக்கிற சத்தம்னு அலட்சியம் பண்ணிடாதீங்க. சங்கம் பண்டைய காலத்திலிருந்தே தெய்வீக ஒலியின் சின்னமா கருதப்பட்டது. அந்த ஒலி மனசை அமைதிப்படுத்தும், வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் அதிர்வுகளை கரைக்கும். இந்த உணர்வு வருதுன்னா நீங்க கடந்து வந்த கஷ்ட காலம் முடிவுக்கு வருது, இனிமே வாழ்க்கை ஒரு நல்ல திருப்பம் எடுக்கப் போகுது என்பதற்கான சின்னம். குறிப்பாக நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்களில் நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது என்பதையும் இது சொல்றது. மூன்றாவது அறிகுறி, காரணமே இல்லாம கையில அரிதல். சில நேரம் திடீர்னு கையில அரிக்கிறது போல உணர்வீங்க. இதுக்கு எந்த உடல்நல காரணமும் இருக்காது. ஜோதிட நம்பிக்கைகள் படி ஆண்களுக்கு வலது கை அரித்தால், பெண்களுக்கு இடது கை அரித்தால் அது பணவரவு வரப்போகுது என்பதற்கான சின்னம். யாராவது பணம் தரலாம், ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கலாம், இல்லனா எதிர்பாராத நல்ல செய்தி வரலாம். இது நடந்த உடனே என்ன இது ஒன்னு குழம்ப வேண்டாம். அமைதியா அந்த நாளை நேர்மறையா எதிர்கொள்ளுங்க. நானாவது அறிகுறி மன்ன சில்லற பணம் கண்ணில படுவது. காலையில வீட்டு வாசலில இல்லனா நடக்கும்போது எதிர்பாராம ஒரு சில்லற நாணயம் கண்ணில பட்டுச்சுன்னா அது சாதாரண விஷயம் இல்ல. பண்டைய நம்பிக்கைகள்ல சில்லற பணம் மகாலட்சுமியின் சின்னமா கருதப்படுகிறது. அதை கண்டதும் சில பேர் எடுத்துக்காம போயிடுவாங்க.
ஆனா வாஸ்து சாஸ்திரம் சொல்றது, அந்த பணத்தை மரியாதையோட எடுத்து மனசுக்குள்ள நன்றி சொல்லிக்கிட்டா அது பெரிய பணவரவுக்கு வாசல் திறக்கும் சைகை. அதே மாதிரி உடை மாற்றும்போது பாக்கெட்டிலிருந்து பணம் விழுந்தாலும் அதுவும் நல்ல அறிகுறி. ஐந்தாவது அறிகுறி, துளசி செடி ஆரோக்கியமா வளர்வது. உங்கள் வீட்டில் இருக்கிற துளசி செடி எந்த விசேஷ கவனமும் இல்லாம பசுமையா செழிப்பா வளர்ந்தா அது அந்த வீட்டில செல்வ சக்தி நிலை பெற்றிருக்கு என்பதற்கான சின்னம். துளசி மகாலட்சுமியின் அம்சம்னு நம்பப்படுகிறது. அந்த செடி நல்லா வளர்ற வீடுகள்ல பணச்சுழற்சி மட்டுமில்ல, மன அமைதியும் குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். துளசியே பார்த்தாலே மனசுக்கு ஒரு அமைதி வருதுன்னா அது நல்ல சக்தி வேலை செய்யுது என்பதற்கான அறிகுறி. ஆறாவது அறிகுறி வந்து வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் எண்ணம் தானாக உருவாகுவது. எந்த கட்டாயமும் இல்லாம வீடு சுத்தமா இருக்கணும் அன்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தானா வர ஆரம்பிச்சா அது சாதாரண பழக்கம் இல்ல. மகாலட்சுமி தூய்மையை விரும்பும் சக்தி. அவள் வருகைக்கு முன்னாடியே அந்த வீட்டில ஒழுங்கும் சுத்தமும் தானாகவே அதிகரிக்கும். வீடு ஒழுங்காக இருக்கும்போது மனசும் தெளிவாகும். மனசு தெளிவான இடத்துல தான் செல்வம் தங்கும். ஏழாவது அறிகுறி, பசு வீட்டு வாசலுக்கு வருவது. கால நேரத்துல வீட்டு வாசலுக்கு ஒரு பசு வந்துச்சுன்னா அது ரொம்ப புனிதமான சின்னம். பசு கோமாதா, அதாவது செல்வம், தர்மம், அருள் ஆகியவற்றின் உருவகம். பசு வாசலுக்கு வருவது மகாலட்சுமி நேரா அந்த வீட்டை ஆசீர்வதிக்க வந்தது போல கருதப்படுகிறது. அந்த பசுவுக்கு சிறிது உணவு கொடுத்து அனுப்பினா அந்த புண்ணியம் பணமாகவும் நல்ல வாய்ப்புகளாகவும் திரும்பும் என்பது நம்பிக்கை. பசு வந்த வீட்டில நெகட்டிவ் சக்திகள் விலகும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். எட்டாவது அறிகுறி, வாசல் அருகே செடி தானாக முளைப்பது. உங்கள் வீட்டு வாசல் அருகே எந்த விதை போடாமலே ஒரு செடி தானாக முளைச்சு வளர ஆரம்பிச்சா அது அந்த இடத்துல நல்ல அதிர்வுகள் அதிகமா இருக்கு என்பதற்கான சின்னம். வாசல் என்பது சக்திகள் உள்ளே நுழையும் இடம். அங்கே இயற்கையாக வளர்ச்சி நடக்குது என்றால் பணம், நலம், சந்தோஷம் ஆகியவை வீட்டுக்குள் நுழைய தயாராக இருக்கு என்பதற்கான அடையாளம். இந்த செடிகளை கவனத்தோட வளர்த்தால் அந்த சக்தி நிலையாகும். ஒன்பதாவது அறிகுறி, பூனை குட்டிகள் பிறத்தல். உங்கள் வீட்டில அல்லது வீட்டைச் சுற்றி பூனை குட்டிகள் பிறந்தா அது பாதுகா. ஒன்பதாவது அறிகுறி, பூனைக்குட்டிகள் பிறத்தல். உங்கள் வீட்டில அல்லது வீட்டைச் சுற்றி பூனை குட்டிகள் பிறந்தா அது பாதுகாப்பு, பாசம், நன்மை ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுகிறது. பண்டைய நம்பிக்கைகள் படி பூனைக்குட்டிகள் பிறக்கும் வீடுகளில் மகாலட்சுமியின் பாதம் பட்டது போல நல்ல மாற்றங்கள் தொடங்கும். அந்த வீட்டில் உள்ளவர்கள் ஒருவருக்கொருவர் அக்கறையோடு இருக்கிறாங்க என்பதையும் இது குறிக்கும். செல்வம் மட்டுமில்ல, மனநிறைவும் அந்த வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும்.
பத்தாவது அறிகுறி, ஒரே இடத்துல ஒன்று மூன்று பள்ளிகள் தோன்றுவது. வீட்டின் ஒரு பகுதியில ஒரே இடத்துல மூன்று பள்ளிகள் அடிக்கடி தெரிஞ்சா அது மகாலட்சுமியின் மூன்று ரூபங்களை குறிக்கும் சின்னமா பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி, அதிலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி இந்த மூன்று சக்திகளும் அந்த வீட்டை ஆசீர்வதிக்கப் போகுது என்பதற்கான அறிகுறி. இந்த சின்னம் தெரிந்த பிறகு வீட்டில் இருப்பவர்கள் குறை சொல்லாமல் மனமார நன்றி உணர்வோட நடந்து கொண்டா அந்த செல்வம் நிலையானதாக மாறும். இந்த அறிகுறிகள் எல்லாம் நாளை கோடி வருதுன்னு சொல்ற மந்திரம் கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டுமனா நிச்சயம். நீங்க இருக்கிற பாதை சரியான பாதை. உங்களோட மனநிலையும் சூழலும் செல்வத்தை ஏற்க தயாராக மாறிக்கிட்டு இருக்குது. பணம் என்பது இலக்கு இல்ல. அது ஒரு கருவி. அந்த கருவி நல்ல மனசோட நல்ல நோக்கத்தோட பயன்படுத்தப்பட்டா வாழ்க்கையே உயர்ந்து போகும். இந்த அறிகுறிகள் தோணுனா பயப்பட வேண்டாம், அகந்த கொள்ள வேண்டாம். அமைதியா நன்றி உணர்வோட வாழ்க்கையை தொடருங்க. செல்வம் தானாகவே உங்களை தேடி வரும்.